Hi friends, welcome to Divya's Delight channel.
இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட நேம் தக்காளி ரசம்.
ரசம் வைப்பதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன், மிளகு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன், பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல், புளி வந்து தேவையான அளவு, அதாவது கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம தக்காளி ரசம் வைக்க போகிறதுனால நான் பெரிய தக்காளியாக ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துக்கிட்டேன். தக்காளி ரசம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த எல்லா பொருட்களையும் நம்ம மிக்சி ஜாரில் ஒன்றா சேர்த்து அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கும் போது தக்காளியை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க, சரிங்களா? மிக்சி ஜாரில் அரைச்சதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இதை அப்படியே வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ரசம் வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். வானல் அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்க ரசம் சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் வரமிளகா கம்மியாக சேர்த்திக்கிறேன். ஒரு ரெண்டு மிளகா தான் போட்டிருக்கேன், சரிங்களா? இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வாட்டர் வந்து முன்னாடியே சேர்த்திக்கோங்க. ரசம் பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ நான் இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் தேவையான அளவு ரசமில் எனக்கு வேணுங்கிற வாட்டரை வந்து ஊற்றிக்கிட்டேன்.
இந்த டைமில் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத. உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ரசம் பொங்கி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ரசம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. இங்கே பாருங்கள், ரசம் பொங்கி வர மாதிரி இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் கொதி வர மாதிரி இருக்குது. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சரிங்களா? ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஷார்ட் பீரியடில் நம்ம இவ்வளோ சீக்கிரமாக வந்து ரசம் வந்து டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி தக்காளி ரசம் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.